இந்த பொதி தந்தவங்க எல்லார்ட்டையும் வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிற பேரில் வந்துட்டு 30 பேர்கிட்டையும் வந்து அந்த படியும் வந்துட்டு 1000 1000 ரூபா வந்து காசு வேண்டினவனா. நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, மலைய மக்களை வந்து கைவிடாதீங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அவங்கள கைவிடுறது எங்களுக்கு ஒரு விருப்பமும் கிடையாது. அங்கே இருக்கிறவங்களை வந்துட்டு நல்லா இருக்கணும், அவங்கள கொஞ்சம் உயர்த்தி விடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் நாங்கள் அங்கே வந்து காலடி எடுத்து வச்சோம். ஆனால் காலடியை வச்ச இடமெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு பார்த்து பார்த்து கண்ணி வெடியும் வச்சிருந்தாங்க.
வச்சுனாங்க. மலையத்தில் வந்து இவங்கள் ஒரு உதவி என்று செஞ்சவங்க. அப்போ அது மூலம் வந்து ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருந்தது.
வந்த பிரச்சனையை வந்து இந்த 30 பேருக்கான உலர் உணவுப் பொருட்கள் வந்து கொடுத்தது. அதாவது மலையகத்துக்கு போய் ஒன்று வந்துட்டு எங்களுக்கு டிரெக்டாக வந்து பிரச்சனை வந்துட்டு இந்த போலீஸ் பிரச்சனை. ஸோ அதை வந்து ஓரளவுக்கு சால்வ் பண்ணிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு அடுத்ததாக வந்திருக்கிற பிரச்சனை தான் இந்த பண மோசடி.
நாங்கள் வந்து காசு கொடுத்துருந்தாலும் பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து அது பொதியாக கொடுத்து போட்டு லாஸ்ட்டாக அந்த 3 பேருக்கு தான் வந்து காசு கொடுத்தேன்.
காசு கொடுத்தது.
காசு கொடுத்தது. அப்போ அந்த பொதியாக கொடுத்தவங்கள்ட்ட போயிட்டு திரும்ப 1000 ரூபா காசு தாங்கன்னு சொல்லி கேட்டால் அவங்க அந்த 1000 ரூபா காசு வச்சு அவங்களே அந்த தேவையான சாமான் வாங்கி கொண்டிருப்பாங்க. ஆனால் அப்படி பண்ணக்குள்ள வந்து நாங்கள் ஒன்று காசு கொடுத்தா எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க, காசு கொடுத்தது இவனை இல்லை, இப்போ 50,000 ரூபா கொடுத்தா 20,000 ரூபா வாங்கிட்டு போகிறாங்க வீட்டு, 50,000 ரூபா கொடுத்தா 5,000 ரூபா வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து எங்களுக்கும் கெட்ட பேர் சொல்லியிருக்காங்க.
தனியாக ஒருத்தங்களுக்கு உதவி செய்தால் 30,000 50,000 கொடுத்தா அவங்களுக்கு 5,000 ஒரு வீட்டுக்குன்னு சொல்லி வேண்டுறேன்னு சொல்லி வந்து கம்ப்ளைண்ட் பெரியா பண்ணியிருந்தாங்க. அதை பற்றின ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்திருக்கு.
என்ன ப்ரோ?
நீங்கள் செய்தது சரியா?
என்ன ப்ரோ தெரியல, நீங்க சொன்னாதான் தெரியும் ப்ரோ.
இல்லை, நீங்கள் செய்தது சரியான்னு கேட்குறேன். அதுக்கு முதல்ல என்னென்னு சொன்னால், உங்களோட ஏரியாவுக்கு நீங்கள் எதுக்காக எங்களை கூப்பிட்டீங்க? அந்த உதவியில் வந்துட்டு நீங்கள் எல்லா டைம் வந்துட்டு கொள்ளையடிச்சிருக்கீங்களா?
நான் காசு வாங்கினேன் நாரி எல்லாத்துக்கிட்டையும்.
அப்படின்னு நீங்க வாங்கின ஆள் சொல்றாங்க.
யார் சொன்னா அவங்களோட பேர்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன், நான் எழுதிக்கிறேன்.
உங்கள்ட்ட கொடுத்த ஆள் சொன்னாங்க.
இல்ல நாங்க செஞ்சு போட்டு எங்களுக்கு தேவையில்லாத வேலை ஒண்ணு இது. நாங்க செஞ்சு போட்டு நாங்க தாங்கிறது சார்ட்டர் வேலை தானே. நாங்க காசு வாங்கியிருந்தா நாங்க என்னென்னமோ செஞ்சிருக்கலாம்.
அப்படி அப்படி ஆதாரத்தோட சொல்லணும்னா நீங்க வீட்டுக்கிட்ட வாங்க சொல்றேன்.
Welcome to RJ beat.
KJ
அங்கால
Pressure.
PJ
PJ PJ
GS VS
எல்லாரும் ஜே ஜே இல்லை முடியுதுடா.
ஜெயலலிதா நம்மள ஒரு ஜே ஜெய் சொல்லு,
அப்ப நீ சொல்லு, நீ ஒரு ஜே சொல்லலாம்.
ஜூஜி.
ஜூஜே.
ஓ
புதுசா இருக்கு.
ஓகே ஜூஜே.
ஜூஜே.
அப்ப welcome to திரும்ப சொல்லலாம்.
Welcome to RJ with
KJ with UJ.
ஜூஜி.
UJ.
Okay,
ஆனா ஜூஜேக்கு நீ பொருள் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டா அர்த்தம்
ஜூஜே அர்த்தம் என்ன?
யூனிவர்சல்.
யூனிவர்சல்
அங்கே ஜெயிக்க எங்களை அவங்களோட விருப்ப அர்த்தத்தை போடுங்க.
நீங்களே போட்டு எடுத்துக்கணும்.
நீங்கள் உங்களோட விருப்பம்.
ஓ கவனம். ஓகே ஓகே.
கேமராலாம் அடிச்சு உடச்சு உடச்சு விட்டுறானே போல இருக்கு. சரி, இன்னைக்கு முக்கியமான ஒரு பொருளியோட வந்திருக்கிறோம். அந்த பொருள் என்ன அப்படின்னாக்கா, மலையகம் சொல்லு, ரியாக்ஷனை கொடுங்கடா.
ஓகே, ரியாக்ஷன் கொடுக்குறேன்.
நான் சொன்னேனே
அந்த கொட்டாய் விட்றான்டா, வீடியோ எடுத்து வரக்குள்ளே கொட்டாய் விட்றான்டாங்கிற அவனுக்கு சாப்பாடு கொடுத்துரு
அப்படின்னா பாருங்க, நீங்க கம்பெனியில் அவனையெல்லாம் எப்படி வச்சு ஆள வைக்கிறீங்கன்னு.
வேலையிறான்.
ம்.
அப்படி இல்லை, உண்மையிலே வந்து நாங்கள் மலையம் சம்மந்தமாக, மலையம் போயிட்டு வந்தவங்க சம்மந்தமாக, அதாவது ஜெயிலில் இருந்து வந்த சம்மந்தமாக வீடியோ ஒன்று அப்லோட் ஞாபகப்படுத்துகிறோம்.
மீண்டும் மீண்டுமா?
டேய், ஒரே ஒரு நாள் தான்டா போலீஸ் கஸ்டடியில இருந்து நீங்க ஒவ்வொரு நாளும் சொல்லி சொல்லி மனசு நோவடிக்கிறீங்களா?
அது எத்தனை? ஓகே, உண்மையாக வந்து அப்போ ஜெயிலிருந்து வந்ததை வந்து
ஆய்
விடுக்கடா, அப்படிதான் நான் சொல்லலாம்.
மறுபடியுமா?
வந்து சரி, ஜெயிலில் இருந்து கோவிலிருந்து வந்ததை வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க.
ம் ம்.
அப்படி சொல்ல இல்லாட்டி உங்களுக்கு கோவில் சொல்லும்.
மனசாட்சி இல்லாம கோயில் என்று சொல்றீடா அதெல்லாம். சரி.
ஒண்ணுமே வேணாம், அங்கிருந்து வந்துட்டாரு.
ம்
ஆ சரி, அப்போ அங்கேருந்து, அதாவது ஜெயிலிருந்து வந்ததை வந்து விட்றா டேய், அப்படி சொன்னதான் சரியா வரும்.
ம். சரியா. ம்
அப்போ ஜெயிலிருந்து வந்ததுக்கப்புறமா வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் தெரிஞ்சிருந்தவங்க, ஆதரவு, தம்பி நீங்கள் இதுக்கப்புறமா மலையம் வாரண்டா எங்கள்கிட்ட காய்ச்சி வாங்கோ, அது இல்லாமல் வந்து இப்படி இப்படி சமாளிக்கலாம் பிரச்சனையை வந்து, அதை தாண்டி வந்து ஆறுதலாக தம்பி நல்லது செய்கிறவங்களுக்கு இப்படி தான் பிரச்சனைகள் வரும்னு சொல்லி நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அதோட சொன்னவங்க அனுபவம் இது உங்களுக்கு ஒரு புதுசான ஒரு அனுபவம்.
அது சம்மந்தமாக
இதே போல வருங்க மாட்டாங்க, இதுகளை வச்சு தப்பச்சி கொள்ளலாம்.
தப்பாச்சி கொண்டு வந்து சப்பாத்தி ஓடுங்க இல்லைடா.
தப்பாச்சி கொள்ளலாம், சப்பாத்தி போடலாம். ம்
ஐயோ
ஓகே சரி, அப்படி வந்து நிறைய பேர் ஆதரவு வச்சு தெரிவிச்சிருந்தவங்க.
ம்.
அப்போ அது சம்மந்தமாக நாங்கள் இன்னொரு காணொலி வந்து போடலை. இப்போ ஏன் நாங்கள் இந்த காணொலி போடுறோம்னு சொல்லி சொன்னால், மலையகத்தில் வந்து இன்னொரு பிரச்சனை என்ன, மலையத்து போயிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து
மலையகம்னாலே பிரச்சனைகள் தான் வருதுப்பா.
மலையத்தில் வந்து இவங்கள் ஒரு உதவி என்று செஞ்சவங்க. அப்போ அது மூலம் வந்து ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருந்தது.
ம்
அப்போ என்ன பிரச்சனை அப்படின்றது வந்து நாங்கள் அதை சொல்ல போகிறோம். அதை தாண்டி வந்து உண்மையாக இந்த இடத்துல வச்சு தான் அதை ஆராய போகிறோம், உண்மையாக அது பொய்யான்னு சொல்லி நாங்கள்
ம். ஒரு செய்தது ஒரு உதவிகள்ல மலையகத்தில் பல உதவிகள் செய்தது. ஆனால் ஒரு உதவி மூலம் தான் அந்த ஒரு பிரச்சனை வந்திருக்குண்ணே.
பிரச்சனை வந்ததுக்கு எடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணவங்க.
ம்
ஸோ என்ன பிரச்சனைன்றதை வந்து நாங்கள் சொல்கிறோம். அதை தாண்டி வந்து இப்போ இந்த அதாவது சிறைச்சாலையிலிருந்து வந்ததுக்கு வந்து நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சிருந்தவங்க.
ம்
ஆதரவு தெரிவிச்சிருந்தவங்கன்னு சொல்லிச்சுன்னா போயிட்டு வந்ததுக்கு வாழ்க வாழ்கன்னு சொல்லல, வந்து கவலைப்படாதீங்க தம்பி, இப்படி பிரச்சனைகள் வரும்னு சொல்லி அவங்க
ம் ம். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும். ம்.
அப்படி என்று சொல்லி நிறைய ஆதரவு தந்திருந்தவங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நாங்கள் நன்றியை சொல்லிக்கொண்டு, நீங்கள் நான் நன்றி சொல்லுவோம், நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து அந்த சாதனையை முடிச்சு தந்தார்கள்.
ப ப ப ப
சாதனை பெரிய ஒரு சோதனையை தாண்டி வந்திருக்கேன், நீ ஒரு சாதனை சொல்லிருக்கிறீ.
ஒரு சொல்ல வார்த்தை எப்படி சொல்ல, அது சொல்ல வார்த்தையே இல்லை,
ப ப ப ப
ம் ம்
அப்படிதான். அப்போ வந்து நிறைய பேர் வந்து அவங்களுடைய சப்போர்ட்டை தெரிவிச்சிருந்தவங்க எல்லாருக்குமே வந்து நன்றி.
ம்.
அதை தாண்டி வந்து இப்போ என்ன பிரச்சனைன்றதை வந்து பிறகு சொல்லலாம்.
அதாவது வந்து நாங்கள் சில குடும்பங்களை சந்தித்து தனி ஒரு ஆளுக்கான உதவின்னு சொன்னால் 30,000மோ 40,000மோ 50,000மோ வந்துட்டு முதற்கட்ட உதவி அப்படின்னு சொல்லி ஒரு தொகை பணம் கொடுப்போம். அதே வந்து ஒத்துமொத்த, அதாவது கிட்டத்தட்ட 30-40 பேருக்கான உதவின்னு சொன்னால் அதில் வந்து தெரியும், பொதுவான ஒரு உதவி சொன்னால் அதாச்சும் உலர் உணவுப் பொருட்கள் அப்படி கொடுக்குறது. ஸோ வந்த பிரச்சனையை வந்து இந்த 30 பேருக்கான உலர் உணவுப் பொருட்கள் வந்து கொடுத்தது. அதாவது அந்த பொதி கொடுப்பனவு
33 33.
இப்போ எங்கே உதவி செய்ய போனாலும் வந்து சில கெட்ட பேர்கள் வாரதான்.
33 பேருக்கு. ம்
இப்போ எப்படி சொல்கிறேன், இப்போ நாங்களே வந்து இவ்வளோ காலத்துக்கு உதவி செய்கிறோம், எங்களை தாண்டி நிறைய ஜுடி மாதிரி பண்ணுறாங்க.
ம்
ஆனால் அப்படி பண்ணக்குள்ளே வந்து நாங்கள் ஒன்று காசு கொடுத்தா எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க, காசு கொடுத்தது இவனை இல்லை, இப்போ 50,000 ரூபா கொடுத்தா 20,000 ரூபா வாங்கிட்டு போகிறாங்க வீட்டு.
ம்
50,000 ரூபா கொடுத்து 5,000 ரூபா வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து எங்களுக்கும் கெட்ட பேர் சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனால் அது எங்களுக்கு தெரியும் உண்மை இல்லைன்னு சொல்லி, அதை காசு வாங்குறவங்களுக்கும் தெரியும் அது உண்மை இல்லைன்னு சொல்லி.
ம்
நம்மளை பிடிக்காத சில பேர் என்று சொல்லல, பிடிக்காத பல பேர்,
பல பேர் அது லிஸ்ட் பெருசா இருக்கு.
பல பேரன்று பல கிருமிகள்.
பல பேர் வந்து
ம்
என்ன சொல்ல, பல பேர் வந்து அப்படி போடுவாங்க கெட்ட பேர் வரட்டுமன்றதில்.
ம்
எப்படி சொல்ல, உண்மையாக நான் யோசிக்கிறேன் என்னன்னு சொல்லிச்சுன்னா, நல்ல பேர் ஒருத்தன் செய்கிறான், நல்லது செய்கிறான், நல்ல பேர் எடுக்கிறான்.
ம்
இவங்களுக்கு ஏன் என்ன செய்கிறாங்க? அவங்க உலகத்தில் எல்லாரும் பிறந்திருக்காங்க, தண்டை தண்டை சோழியை பார்த்துட்டு அலுவலை பார்த்துட்டு போக வேண்டியதானே.
ம்
இப்போ உனக்கு பிடிச்சிருக்கு, நீ நல்லது செய்கிறான், உனக்கு உங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி செய்கிறாங்க.
ம்
இன்னொரு யூடியூபருக்கு பிடிச்சிருக்கு வந்து பிளாக் சேனல் செய்யணும்னு சொல்லி அதை செய்கிறாங்க வந்து. சரி, நம்மளே ரக் மாதிரி செய்கிறோம்.
ம்
அப்படி செய்யக்குள்ளே ஏன் வந்து இவங்களுக்கு பொறாமப்படுறாங்களே, ஏன் இப்படி செய்கிறாங்களோன்னு சொல்லி தெரியலை.
தெரியாதுல்ல. இது என்னது?
என்ன கை
கையில எத்தனை விரல் இருக்கு?
ஏன்
உனக்கு நாலு இருக்கு.
எத்தனை விரல் இருக்கு?
5 5 அது ஒவ்வொன்றும் வித்தியாசம் இல்லை போல ஒவ்வொன்று.
இந்த 5 ஏன் ஒண்டா இல்லை? அப்படிதான், அதுதான் எல்லாரும் சொல்றாங்க.
அப்போ அது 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 வேறடா, அது வந்து உனக்கு கிடையாது, தெரியல.
என்ன ஒரு தத்துவம்
அது சில விஷயம் அப்படியும் வரலாம்.
அது அப்படித்தான். அது மனுஷன் வாழ்க்கையும் இந்த 5 விரலும் ஒன்றா இல்லாத மாதிரி தான் அவங்களோட வாழ்க்கையும். எல்லாரும் ஒன்றா இருக்க மாட்டாங்க தானே.
அடுத்தவன் சோழியை விறக்கிறதுக்குண்டே, சரி சோழியை குழப்புறதுக்கு கெடுக்கிறதுக்கு
அதுல ஒரு தனி ஹாப்பினஸ்ரா, ஹாப்பினஸ்ரா. இப்போ உன் கூட இருக்கிறவங்க வந்து கீழே விழுந்தா நீ பார்த்து கொஞ்சம் நேரம் சிரிப்பா, ஒரு சந்தோஷம் ஒன்று இருக்கும்.
வெளியில சொல்லுவாங்களோ, ஆ ஐயோ விழுந்துட்டாண்டு.
ஆனா அதுக்கு ஒரு மனவேதனைப்படும். ம்
ஆனால் உள்ள ஆஹா விழுந்துட்டான்டா
வெளியில பாடாப்பட்டு
விழுந்துட்டானே என்ற மாதிரி தான். ஆனா இது அப்படி இல்லை. இது உள்ளுக்குள்ள இந்த பிரச்சனை இருந்தா பெரிய விஷயம். ஆனா வெளியில ஓப்பனா வந்து காட்டிக் கொள்வாங்க. அவன் கிடக்குறான் கேடு கட்ட வந்து சாகட்டும் என்று சொல்ற மாதிரி தான் இப்ப இருக்கிற ஒரு சில பேர்.
இப்போ பிரச்சனை.
ம்
ஓகே, இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், அப்படி வந்து நாங்கள் இப்போ கொடுத்துட்டு வந்து இந்த காசை திரும்ப வாங்குறோம்ன்ற மாதிரி வர பேர் வந்து இப்போ மலையகத்தில் வந்து எங்களை உதவிக்கு கூட்டிகிட்டு போனோம்.
ம் ம்
எங்களை இல்லை, உங்களை வந்து அதாவது கொண்டு வச்சு ஒரு ஆள் கூட்டிகிட்டு போய் அந்த சாமான் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தவர்.
ம் ஆமா
அப்போ கொடுத்துட்டு வந்து முடிஞ்ச பிறகு வந்து ஒரு வீடியோ ஒன்று எங்களுக்கு சென்ட் ஆனது என்னென்னு சொல்லி சொன்னால், அதில் பிரியலான் வந்து ஆரம்பத்தில் சொல்லியிருப்பான் வந்து அதில் அந்த டிரான்ஸ்போர்ட் வந்து ஃப்ரீ என்று சொல்லி, அதாவது அந்த மலையகத்தில் அந்த
ம் ஆமா ஆமா
அந்த கடையில இருந்து அந்த லொக்கேஷனை கொண்டு வரது டிரான்ஸ்போர்ட் கடையால் ஃப்ரீயாக அரேஞ்ச் பண்ணி தரேன்னு தான் சொன்னாங்க.
சொன்னாங்க.
சொன்னா
அந்த உலர் உணவுப் பொருட்கள் கொடுத்த அந்த இடத்துல வந்து அப்போ ஸோ அது ஃப்ரீ அது என்று தான் மைதான் பிறலான ஆரம்பத்தில் வீடியோ சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
ஆனால் அதுக்கப்புறமா வந்து எங்களோட சேனல், அதாவது கிஷோத்துக்கு வந்து அந்த வீடியோ ஒரு ஆள் வந்து ஷேர் பண்ணிட்டு சொல்லியிருந்தாங்க என்னென்னு சொல்லி சொன்னால், அதுக்கப்புறமா வந்து டிரான்ஸ்போர்ட் செலவுக்கு நீங்கள் 1000 ரூபா 1000 ரூபா தரணும்னு சொல்லி கிட்டத்தட்ட 30 பேர்கிட்டையும் 30,000 ரூபா வாங்கியிருக்கிறாராம் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று கிளிப் ஒன்று சென்ட் பண்ணவங்க.
ம் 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 ம்
நாங்கள் ஃபஸ்ட்டு அந்த வீடியோ கிளிப்பை வந்து ஆட் பண்ணுறோம், அதில் ஃபஸ்ட்டாக பாருங்கள்.
வந்து போட்டாச்சு டோட்டல். அதாவது தனித்தனியாக வந்துட்டு எல்லாம் போடாமல் மொத்த மொத்தமாக, அதாவது 30 5 கிலோ அரிசின்னு சொன்னால் 5 கிலோ அரிசி, 30 5 கிலோ கோதுமை மாவுன்னு சொன்னால் அப்படியே தான் மொத்த மொத்தமாக வந்து போட்டிருக்கு. ஸோ டோட்டல் வந்துட்டு 1,50,000க்குரியது. சரிங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம பொருட்கள் எல்லாம் வந்து கட்டிப்பட்டுட்டு, ஸோ இனி வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் வந்து நம்மளுக்கு அவங்க ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. அது பெரிய ஒரு ஹெல்ப்பு. ஸோ இங்கேருந்து நம்ம நானோவுக்கு போனோம்னா ரைட்.
1000 ரூபாய் எத்தனை பேர் கொடுத்தாங்க இங்க?
எனக்கிட்ட வாங்கியிருக்காங்க.
ஆ.
கொஞ்சம் கொஞ்சம் என்ன என்ன சொல்லி 1000 ரூபாய் கேட்டாங்க?
3 கிட்ட வாங்கியிருக்காங்க. லொரிக்கு கட்டணும் நீங்கள்.
ஹோம்சே.
கொம்சன் கட்டணும், லொரிக்கு நாங்கள் தான் சல்லி கட்டணும். அதனால நாங்கள் 1000 1000 ரூபா வாங்குகிறோம். அதை வந்து இந்த அவங்கக்கிட்ட நீங்கள் இதை சொல்லக்கூடாது அப்படின்னு தான் என்கிட்ட சொல்லிட்டு போனான்.
அப்போ 30 பேத்துக்கு 30,000 ரூபா. ஒரு 5000 கொடுத்தவங்களுக்கு 1000 ரூபா, 50,000 கொடுத்தவங்களுக்கு 5000மா?
5000.
மல்லிகா வீட்டுக்கு 5000 ரூபா. ஆஹா, சரி சரி. ஆனா எல்லாம் சொல்லுவாங்களா அவங்க?
எங்கள் அப்பாவும் சொன்னிச்சு, இது இலவசமாக கொடுக்குற சல்லியை ஏன் லொரிக்கு நம்ம கட்டணும்?
இல்லை, நான் கேட்குறேன், இப்படி சல்லி 1000 ரூபா வாங்கினதுன்னு எல்லாம் சொல்லுவாங்களா?
எல்லாம் சொல்லுவாங்களா? யார் கண்டா
நீங்க சொல்லுவீங்களா? வந்தா 5000 கொடுத்து 1000 ரூபா வாங்கினாங்க.
வந்தால் நான் கரெக்டாக தான் இருக்கு. 1000 ரூபா வாங்கினாங்க நாங்கள் சொல்லித்தான் இருக்கோம்.
அது சரியா.
வந்து அந்த வீடியோ கிளிப்பை வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது அந்த 30 பேரை தாண்டி மொத்தமாக உதவி, அதாவது தனியாக ஒருத்தங்களுக்கு உதவி செய்தால் 30,000 50,000 கொடுத்து அவங்களுக்கு 5,000 ஒரு வீட்டுக்குன்னு சொல்லி வேண்டுறேன்னு சொல்லி வந்து கம்ப்ளைண்ட் பேரையாக பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத வந்து கேட்டோன்னே எங்களுக்கும் ஒரு டவுட்டாக வந்துருந்தது. அப்போ அந்த டவுட் வந்து கிளியர் பண்ணிக்கொள்ளணும். என்ன சொன்னால், அதாவது நம்ம உதவி செய்கிறோம், நாங்கள் எங்களுக்கு யூடியூப்பால் எங்களுக்கான சம்பளமும் கொடுக்குறாங்க, அதாவது வெளிநாட்டிலேருந்து பணத்தொகை அனுப்புகிறாங்க, அவங்களும் அவங்களோட மன திருப்திக்கு இங்கே கஷ்டப்பட்டவங்களாலும் உதவிப்படுறாங்க, உதவி செய்கிறாங்க. அதே மாதிரி அந்த உதவி பெற்றுக்கொண்ட குடும்பமும் சந்தோஷமாக இருக்குது, அந்த உதவி கொடுத்தவங்களும் சந்தோஷமாக இருக்காங்க, அதை கொண்டு போய் சேர்த்த நாங்களும் வந்துட்டு ஒரு மன திருப்தி அடைகிறோம். ஆனால் 3 பேரையும் தாண்டி ஒருத்தர் வந்து இப்படியான குடும்பம் இருக்குது என்று சொல்லி காண்பிக்கிறவங்க இருக்காங்க தானே, அது வந்து அவங்களும் ஒரு மன திருப்திக்கு பண்ணுறாங்க. அப்போ அப்படி பண்ணுறது தான் அந்த பெடியன். அப்போ அவர் தான் அப்படி செய்தார். அப்போ இது உண்மையா பொய்யா அவருக்கு ஒரு கெட்ட பேர் வருது.
சரி,
அப்போ அதை நாங்கள் வந்துட்டு விசாரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நாங்களும் வந்துட்டு விசாரிக்க ஸ்டார்ட் பண்ணோம்.
ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டாக வந்து அந்த வீடியோ கிளிப் அனுப்புனவங்க இருக்காங்க தானே, அப்போ அவங்களோட நாங்கள் கிசோத்தை தான் நாங்கள் ஃபோன் எல்லாம் டீல் பண்ணுறதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். கிசோத்தை நாங்கள் எடுத்து கதைக்க சொன்னோம் நாங்கள் ஃபஸ்ட்டாக. அப்போ அவன் அவரோட கதைச்ச இப்போ ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் ஒன்று இருக்குது, அதை ஃபஸ்ட்டாக பாருங்கள்.
Good morning.
ஓ, நாங்கள் RJ தமிழா யூடியூப் சேனல் கேட்கிறோம்.
ஆ சொல்லுங்க.
ஓ, நீங்கள் ஒரு வீடியோ ஒன்று வந்து எங்களோட வாட்ஸ்அப்புக்கு வந்து அனுப்பியிருந்தீங்கன்னா அது சம்மந்தமாக கதைக்கிறதுக்கு தான் கோல் எடுத்து நான்.
ஆமா ஆமா. அது என்னன்னா, நீங்க அந்த அன்னைக்கு சாமான் கொடுத்துட்டு போயிருந்தீங்க தானே?
ஓ, பொதி கொடுத்ததோ?
அந்த அதுக்கு வந்து நீங்க டிரான்ஸ்போர்ட் இலவசம் தானே சொல்லி இருக்கீங்க.
ஓ, அந்த கடையில் அப்படி தான் சொன்னவங்க. ஓ.
அதுக்கு வந்து நீங்க கொடுத்த வீட்ல எல்லாம் அந்த யாரு ரொசான்னு சொல்லி நீங்க இங்க ஒருத்தர் இருந்தாரு.
ரொசானா என்ன சொன்ன?
ஆமா.
ஓ, என்னன்னு சொன்னா வந்து நான் வந்து போகலை வந்து பிரகலான் கூட இன்னொரு படியும் தான் போனேன் நான் போனவங்க.
சரி.
ஓ, இப்போ எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியல வந்து, அதான் உங்கள்கிட்ட என்ன விளக்கம்னு சொல்லி கோல் எடுத்து நான்.
அப்ப அவர் வந்து டிரான்ஸ்போர்ட் இலவசம் சொல்லி தான் சாமான் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிருந்தாரு.
ஆ ஆ ஆ
அப்ப இந்த இங்க ஊர்ல அந்த ரொசான்னு சொல்லி ஒரு பொடியன் ஒருத்தர் இருக்காரு.
ஆ ஆ
அவர் என்ன செஞ்சிருக்காரு, கொடுத்த வீட்டுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட்டுக்கு 1000 ரூபா வீதம் வாங்கியிருக்காரு அந்த 30 குடும்பத்துக்கும்.
ஆ ஆ ஆ ஆ. அதுக்கான ஆதாரம் வந்து அந்த வீடியோ வந்து யார் தந்ததுண்ணா உங்கள்கிட்ட?
அந்த அந்த அவங்க வந்து இங்க வந்து சொன்னாங்க இப்படி.
ஆ அந்த பொதி கொடுத்தவங்க நாங்க.
இப்படி பொதி கொடுத்தவங்க சொன்னாங்க இப்படி எனக்கிட்ட 1000 ரூபா வாங்கினாங்க. அவங்க வந்தா நான் சொல்ல வேணாம்னு சொன்னாங்களாம் சல்லி வாங்கிட்டு.
ரொசானன்னு சொல்லி அந்த அண்ணா தானா?
ஆமா ஆமாங்க.
அது வந்து யார் கூட வந்த?
அவர் இங்க ஊர்ல உள்ளவர். அவர் வந்து இவர்கிட்ட தான் அந்த இப்படி வறுமை கோட்டுக்குள்ளவங்களாம் காட்ட சொல்லியிருக்காரு.
பிறகலான்ட்டு.
ஆமா ஆமா.
ஆ ஆ ஆ.
அப்ப அவர் காட்டுனதுக்கு இப்படி செஞ்சிருக்காரு. சல்லி கொடுத்தவங்ககிட்ட இப்ப 50,000 சல்லி கொடுத்துருக்காங்க தானே, அவங்ககிட்ட 5000மும் இந்த மாதிரி சாமான் கொடுத்தவங்ககிட்ட 1000 ரூபாவும்.
ஓ ஓ. எல்லார்ட்டையும் பண்ணுதான் 30 பேர்ட்டையும்.
ஆமா ஆமா, எல்லாத்துக்கிட்டையும் வாங்கியிருக்காங்க. அப்ப அவங்க சொல்றாங்க எல்லாம் இப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல, நான் வந்தா சொல்லுவேன், அவங்க வந்தா சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாங்க.
கன்ஃபார்மா தெரியும் அண்ணா வந்து எல்லார்ட்டையும் வேணும்னு சொல்லி.
கன்ஃபார்மா தெரியும்.
இப்ப அந்த அம்மாட கண்டாக்ட் நம்பர் இருக்குதாண்ணா அந்த அந்த வீடியோல கதைச்ச அம்மாட?
அவங்க நீங்க இந்த நானே வந்தீங்கன்னா அவங்க வீடு இங்க தான் இருக்கு, கூட்டிட்டு போயிட்டு நேரடியாவே காய்க்கலாம்.
ஓமண்ணா. ஓ ஓமண்ணா, நாங்க வந்து இப்போ வந்து மெடிக்கல் சைட்டுக்கு வந்துட்டோம்.
சரிங்க
அப்போ அவையில கண்டாக்ட் நம்பர் இருக்குமென்னு சொன்னா வந்து நாங்கள் அவைகளோட கண்டாக்ட் பண்ணிட்டு என்ன மாதிரி சொல்லி பார்ப்போம் வந்து.
சரிங்க.
அப்போ அவையில கண்டாக்ட் நம்பர் எடுத்து போடிடுமண்ணா வந்து உங்களுக்கு.
நான் உங்களுக்கு இந்த நம்பருக்கு அனுப்பி விடுறேன், அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விடுறேன்.
இப்போ அது வந்து கன்ஃபார்மாக வந்து இப்படி நடந்துன்னு சொல்லி ஷூரா தெரியுமண்ணா உங்களுக்கு?
சுவரா தெரியும், சுவரா வாங்கின ஆள் சொல்றாங்க, கொடுத்த ஆள் சொல்றாங்க இப்படி 1000 ரூபா நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு. வந்தவங்ககிட்ட சொல்ல வேணாம் நாங்களாம் அப்படி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ரொசானன்னு சொல்லி அவரை தெரியுமா உங்களுக்கு?
அவரை தெரியும். இந்த இந்த சாமான் கொடுத்து அவர் யூடியூப்ல இது வீடியோ போட்டிருக்காரு தானே, அதுல தான் கடைசியா அவர் அறிமுகப்படுத்துறாரு அவரை.
ஆ ஆ ஆ
ப்ளூ கலர் டெஸ்ட் ஷர்ட் ஒன்று போட்டு.
ஆ ஆ ஆ.
அவர் தான் ஆள்.
ம் ம் ம்.
சரி,
அவர் கண்டாக்ட் நம்பர் இருக்கேண்ணா உங்கள்கிட்ட?
அவரோடனா இல்லை இவங்கனா நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன்.
சரி, நான் இவங்கட வந்து அனுப்பிவிடுங்க அந்த அந்த அம்மாட. இப்போ இந்த வீடியோவில் வந்த அந்த அம்மாட கண்டாக்ட் நம்பர் அவருக்கு அனுப்பிவிடுங்க.
ஆ ஓகே. Okay okay.
Okay, இப்போ அதையும் வந்து கேட்டிருப்பீங்க. இப்போ டிரெக்டாக வந்துட்டு அந்த ஹெல்ப் பண்ண படியன் இருக்கான் தானே.
அவர்களிடம் அவருக்கு அடிச்சு கேட்போம். அதுக்கு முதல்ல வந்து நாங்கள் எல்லாம் வந்து இருந்து அங்கே உதவி எடுத்து ஒரு 2-3 பேர்கிட்ட நாங்கள் அடிச்சு கேட்டுனாங்க. அதாவது இப்போ இந்த 30 பேரில் வந்து ஒரு 2-3 பேர்கிட்ட நாங்கள் அடிச்சு கேட்டுனாங்க.
ம்.
அப்போ அவங்க சொன்னவங்க இல்லை தம்பி அப்படி ஒன்றும் வாங்கல அவர், அப்படி ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொன்னோம்.
வாங்க. சரி, அது சரி. அப்படி அவங்களுக்கு அது டைரக்டா இப்போ பொய்யா இருந்தாலும் கூட, இப்போ நான் டைரக்டா உங்களுக்கு முன்னுக்கு வந்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறதா இருந்தாலும் பேசுவோம்.
பேசுவோம், அதை காட்டுவோம்.
அதாவது உதவி செய்தவங்களுக்கு.
இப்போ ஃபஸ்ட்டாக வந்து அந்த உதவி பெற்றவங்க இருக்காங்கண்ணே, அவங்கள ஒரு ஆளுக்கு ஃபோன் அடிப்பேன்.
ம். ஆமாம்.
நம்ம ஃபோன் அடித்து என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி அப்போ உங்களுக்கு ஒரு வீடியோ கிளிப் கதை ஒன்று கேள்விப்பட்டு நாங்கள் இப்படி ஒரு வாங்கினேன்னு சொல்லி, அது உண்மையான.
ஃபோன் அடிப்பேன். ஓகே. கேட்போம். ஹலோ, வணக்கம் அக்கா.
வணக்கம் தம்பி.
என்னென்னு சொன்னால் நாங்கள் கதை ஒன்று கேள்விப்பட்ட நாங்கள்.
என்ன தம்பி?
என்னென்று சொன்னால் வந்து அந்த ரோஷான் அந்த படியன் இருக்கிறான்னு தானே.
ஓ தம்பி.
ஓ ஓ அந்த படியன் சொல்லித்தானே உங்களோட ஏரியாவுக்குள்ள வந்து நிறைய பேருக்கான உதவிகள் பண்ணுனாங்க.
ஆமா.
ஓ, அதில் வந்து நீங்கள் வந்து இந்த பொதி பெற்றுக்கொண்ட நீங்கள் தானே என்ன?
ஓ தம்பி.
இப்போ இந்த பொதி தந்தவங்க எல்லார்ட்டையும் வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிற பேரில் வந்துட்டு 30 பேர்கிட்டையும் வந்து அந்த படியும் வந்துட்டு 1000 1000 ரூபா வந்து காசு வேண்டினவனா.
உங்கள்கிட்ட வாங்கினா
எனக்கு தம்பி, நான் இந்த ஊருக்கு வந்து கொஞ்ச நாள் தானே, எனக்கு மற்றவங்களோட பெரிய கனெக்ஷன் இல்லை.
ஆஹா.
ஆனா எனக்கு எல்லாம் அப்படி வாங்கலையே, கேட்கவும் இல்லையே.
ஒரு
அதைத்தான் கேட்குறோம். இப்போ உங்கள்கிட்ட வாங்கினவராண்டு சொல்லி கேட்குறோம்.
அதுதானே 30 பேர்னா அப்ப நானும் அதுக்குள்ள தானே இருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
அந்த 30 பேரில் 30 பேர்ட்டையும் வாங்கினாம்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
எங்களுக்கு ஒரு நியூஸ் கிடைச்சது. அப்படி உங்கள்கிட்ட வாங்கினாரா? இல்லை தானே?
இல்லை இல்லை தம்பி, வாங்கலை.
ம்.
சரி, ஓகே, நாங்கள் அதை பார்க்குறோமா. ஓகே, நன்றி.
சரி.
சரி தம்பி, thank you thank you.
Okay okay okay. இது வந்து அந்த 30 பேரில் ஒரு ஆள். அதாவது அந்த பொதி வேணும் 30 பேரில் ஒரு ஆள்.
இப்படி வந்து ஒரு சில பேர்கிட்ட நாங்கள் அடித்து கேட்டு, அடித்து கேட்க அவங்களும் இதே பதில் தான் சொன்னாங்க, இல்லை இல்லைன்றான் சொன்னாங்க.
ம். ம்.
இப்போ வந்து அந்த அந்த அதாவது இப்போ அந்த காசு வாங்கினவர்னு சொல்லியிருக்காங்க தானே, அவருக்கு அடிச்சு கேட்போம் நம்ம ஃபஸ்ட்டு. வந்து நீங்கள் அவர் டிரெக்டாக அடிச்சு கேட்போம்.
கேட்போம் கரெக்டாக.
வந்து நாங்கள் வீடியோக்கு முன்னுக்கு வச்சு கேட்கணுன்றதால இன்னும் நாங்கள் அவரை அடித்து பிரச்சனை கேட்கல.
ம்.
இப்படி ஒரு பிரச்சனை வந்தேன்னு சொல்லி இப்போ தான் நாங்கள் அவர்கிட்டே சொல்ல போகிறோம். ஓகே, இப்போ அவருக்கு அடிச்சு கேட்போம்.
ஹலோ, வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
எங்கே நிற்கிறீங்க?
நான் வீட்டில் ப்ரோ.
ஆ ஓகே. என்னென்னு சொன்னால் உங்களை பற்றின ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்திருக்கு.
என்ன ப்ரோ?
நீங்கள் செய்தது சரியா?
என்ன ப்ரோ தெரியல. நீங்க சொன்னாதான் தெரியும் ப்ரோ.
இல்லை, நீங்கள் செய்தது சரியான்னு கேட்குறேன். அதுக்கு முதல்ல என்னென்னு சொன்னால் உங்களோட ஏரியாவுக்கு நீங்கள் எதுக்காக எங்களை கூப்பிட்டீங்க?
உதவி செய்ய ப்ரோ.
உதவி செய்ய. உதவி செய்ததில் நீங்கள் செஞ்ச விஷயமெல்லாம் ஓகேவா?
எல்லாருக்கும் செஞ்சோம் ப்ரோ. நீங்க அங்கிட்டு போயிட்டீங்க, நான் இங்கிட்டு வந்துட்டேன் ப்ரோ. சொல்லுங்க.
ஓகே. அந்த உதவியில் வந்துட்டு நீங்கள் எல்லா டைம் வந்துட்டு கொள்ளையடிச்சிருக்கீங்களா? உண்மையா?
இல்ல ப்ரோ, அப்படியா? அப்படி செய்யுமா ப்ரோ? உங்களோட நம்பிக்கை நாங்க உங்களை கூட்டிட்டு வந்துட்டு நாங்க அவங்கள்ட்ட கொள்ளடிக்கிறோம்னா தேவையே இல்லையே ப்ரோ.
அதான் என்னென்னு சொன்னால் வீடியோ ஆதாரம் அனுப்பியிருக்காங்க எங்களுக்கு.
யாருன்னு தெரியல ப்ரோ.
யாருன்னு தெரியும், தெரிய சொல்கிறேன் நான். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த 30 பேருக்கு பொதி கொடுத்தோம் தானே.
ஆமா ப்ரோ.
அந்த 30 பேருக்கு பொதி கொடுத்ததுல வந்துட்டு 30 பேர்ட்டையும் வந்து ஒவ்வொரு ஆள்கிட்ட நீங்கள் போய் வீடு வீடாக டிரான்ஸ்போர்ட் காசுன்னு சொல்லி 1000 1000 ரூபா அரவாக்கி மொத்தமாக 30,000 வசூல் பண்ணியிருக்கீங்களா?
இல்ல ப்ரோ, அப்படியெல்லாம் இல்ல ப்ரோ. பைத்தியமா ப்ரோ. அப்படியா இருந்தா தான் ப்ரோ என்னென்னமோ செஞ்சு போடலாமே ப்ரோ. மற்ற ஊர்களுக்கு இதாக்கி கொடுக்குறதுல எல்லாம் செஞ்சு போடுறாங்க ப்ரோ. அப்படியெல்லாம் இல்ல ப்ரோ.
பிரதர், ஆமாம் பிரதர், என்னென்னு சொல்லி சொன்னால், இல்லை நார்மலாக அது உதவி செய்ய போனால் எல்லா இடத்தையும் வந்து வர பேர் தானே இது, சரி தானே? நாங்கள் இப்படி திடீரென்று கேட்குறோம்னு சொல்லி யோசிச்சிருவோம் நீங்கள். இப்போ என்னென்னா உங்களை பற்றி ஒரு ஃபேமிலி ஒரு ஆளை அனுப்பியிருந்தவங்க வந்து இப்படி அவங்க டிரான்ஸ்போர்ட்டுக்குன்னு சொல்லி வந்து காசு வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி, அது வந்து நான் உண்மையாக பொய்யான்னு சொல்லி கேட்குறதுக்கு தான் நாங்கள் உங்களுக்கே டிரெக்டாக அடிச்சு நாங்கள்.
சரியா? சரி.
சரி ப்ரோ.
ஓ, அப்போ அப்படி உங்களுக்கு யாரும் கோவக்காரர்கள் அப்படி எதுவும் பிரச்சனையாக்கள் இருக்கிறாங்களான்னு கேட்டேன் நான்.
இல்ல இல்ல ப்ரோ, என்ன தெரியுமா ப்ரோ,
உங்களுக்கு யாரும் கோவக்காரர்கள் வேண்டாதாக்கள் அப்படி இருக்கிறாங்களா?
அந்த கோவக்கார ஆட்கள் தான் ப்ரோ செய்யறாங்க. என்னன்னா நிறைய பேரு சாமான் எனக்கு தாங்க தாங்கன்னு நிறைய பேர் வந்தாங்க ப்ரோ வீட்டுக்கு.
யா. ஆஹா.
நான் சாமான் என் கையில இல்லையே ப்ரோ.
ஆமாம், சரி.
அப்ப நான் சொன்னேன், நாங்க வந்தா வாங்கி தர்றோம், இல்லங்களையே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப அந்த இதுல தான் ப்ரோ நிறைய பேர் சொல்லிருப்பாங்களா இருக்கும். நம்ம அப்படி செய்யணும்னா அவங்கள அன்னைக்கு கஷ்டப்பட்டு நான் கூட்டிக்கிட்டு வந்து எல்லாம் செஞ்சு அவங்களுக்கும் தெரியும். நாங்க அங்க அவங்க கூட ஒரு தண்ணி இல்லாம அங்க போயிட்டு சாமான் வாங்க ஏத்துற இடத்துக்கு போயிட்டு போங்க, எல்லாம் நின்று இறக்கி இவங்களும் கஷ்டப்பட்டு எங்களுக்கு செஞ்சாங்க. அப்ப நாங்க உங்கள்கிட்ட ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வாங்கி வேலை இல்லையேண்ணா.
சரி சரி. ஓகே பிரதர், இப்படி உங்களுக்கு வந்து வீடியோவோட சேர்த்து அனுப்புனதால நாங்கள் கேட்டு நாங்கள் டைரெக்டாக. சரியா? நீங்கள் ஒன்றும் தப்பாக நினைச்சிட வேண்டாம், நாங்கள் எடுக்கிறோமா அவருக்கா?
இல்ல இல்லண்ணா, இல்ல இல்ல, நம்ம கூட நிறைய பேரு கோவமா இருக்காங்க. அப்படின்னா வாங்கிட்டாங்க, இன்னும் 10 பேத்துக்கு வாங்கிட்டாங்கன்னா நம்ம செஞ்சவங்களுக்கு நல்லா இருக்கவங்களுக்கே கேக்குறாங்க.
யா, ஓகே ஓகே. கொஞ்சம் இருங்க பிரதர், அடிக்கிறோமா?
சார் என்ன இந்த அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்கள்ட்ட கொஞ்சம் பேரை சொன்னீங்கன்னா அவங்க எப்படி என் கூட கோவமா இல்லையான்னு நான் உங்களுக்கு சொல்லுவேன்.
சரி. இப்போ நான் ஒருக்கா பார்த்துட்டு அடிக்கிறேன் உங்களுக்கு.
ஆஹா.
Okay okay okay. உண்மையிலே வந்து இந்த பிரச்சனை எல்லா இடத்தையும் இருக்குது. அது நார்மலாக யாராச்சும், அதாவது என்னென்னு சொன்னால், இந்த பொதி கொடுக்க போகிறதுல வந்து இந்த பிரச்சனை இருக்குது, நாங்களும் சந்திச்சிருக்கோம். அதாவது என்னென்னா, ஒரு நம்ம 30 பேருக்கு செலக்ட் பண்ணி நம்ம 30 பேருக்கு வந்து பொதியோ இல்லை காசு வந்து கொடுக்க போவோம். அந்த 30 பேருக்கு கொடுக்கக்குள்ள வந்து இன்னும் ஒரு 5 பேர் வந்து சண்டை பிடிப்பாங்க, எங்களுக்கும் தாங்கோ எங்களுக்கும் தாங்கோன்னு சொல்லி கேட்டு சண்டை பிடிப்பாங்க.
ம்.
அதன் மூலம் அதில் கோவக்காரர்கள் யாராச்சும் வந்து சொல்லியிருக்கலாம். ஏண்டா இப்போ 30 பேர்கிட்ட 100 ரூபா வாங்கியிருந்தாலும் நாங்கள் நம்பியிருப்போம். அதில் 1000 1000 வாங்கணுன்றதை வந்து நம்ப மாட்டோம். ஏன்னு சொல்லி சொன்னால், இப்போ அவங்களையுமே வந்து அவங்கள கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்களா, அந்த கூலித்தொழில் செஞ்சு அந்த என்ன சொல்கிற அந்த தேயிலை பறித்து வந்து அதுலேருந்து 1000 ரூபா சம்பளத்துக்காக சண்டை பிடிச்சி கொண்டு நிற்கிறாங்க.
ம். ம்.
அவங்கள்ட்ட போய் 1000 ரூபா காசு கேட்டால் அவங்களுக்கு கொடுக்குற நிலைமையில இருக்க மாட்டாங்க.
ம்.
அப்போ அதை ஏன் அந்த வீடியோ வந்தேன்னு சொல்லி தெரியலை. நாங்கள் இப்போ இந்த இடத்துல வச்சு அந்த வீடியோ அனுப்புனவருக்கும் கோல் அடிப்போம்.
ஆ.
நாங்கள் இப்படி கேட்டு நாங்கள் என்ன விளக்கம்னு சொல்லி நாங்கள் இப்போ ஏன் காட்டணும். நாங்கள் முதல்ல அந்த ரெக்கார்டிங் பார்த்து கிஷோர் எடுத்து கதைச்சதை பற்றி இப்போ நம்ம அடித்து கதைப்போம் அவரோட.
ம். சரி.
ஆன்சர் இல்லை,
ஆன்சர் இல்ல. தகவல் போய் தலைமறைவு ஆயிட்டாரோ தெரியாது.
ஏன் அனுப்புனான்னு சொல்லி தெரியல. எங்களை அந்த வீடியோ பார்க்கக்குள்ள கொஞ்சம் இதாக இருந்தது, நீங்களும் பார்த்துப்பீங்க. ஆனால் வீடியோ வந்து கிளியர் இல்லை, சும்மா அந்த பிரேமை பின்னால் கட் பண்ண அனுப்புன மாதிரி அனுப்பியிருந்தார். எந்த இடம் தெரியாமல் அவர் சொன்ன மாதிரி தான். ஏன்னா நான் ஆன்சர் இல்லை. ஏன் நாங்கள் வந்து அது நடந்திருக்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறோம்னு சொல்லி சொன்னால், கண்டிப்பாக வந்து நான் சொன்ன மாதிரி தான் அந்த 1000 ரூபா சம்பளம்ன்றது வந்து மலையத்தில் அவ்வளோ பெரிய பிரச்சனை போய் கொண்டு இருந்ததுன்னு தெரியும். இப்போ நாங்கள் வந்து காசு கொடுத்துருந்தாலும் பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து அது பொதியாக கொடுத்து போட்டு லாஸ்ட்டாக அந்த 3 பேருக்கு தான் வந்து காசு கொடுத்தேன், காசு கொடுத்தது.
காசு கொடுத்தது.
அப்போ அந்த பொதியாக கொடுத்தவங்கள்ட்ட போயிட்டு திரும்ப 1000 ரூபா காசு தாங்கன்னு சொல்லி கேட்டால் அவங்கள அந்த 1000 ரூபா காசு வச்சு அவங்களே அந்த தேவையான சாமான் வாங்கி கொண்டிருப்பாங்க.
இப்போ கொடுத்தது 5000 ரூபாயோட பொதி, அதில் 1000 ரூபா காசை தான்னு சொன்னால் யாருமே கொடுக்க.
பொதி
இப்போ ஒரு ஒரு ஆள்கிட்ட 200 ரூபா 100 ரூபா வேண்டி இருந்தோன்னு சொன்னாலும் ஓரளவுக்கு நம்பலாம்.
இல்லை நம்மள.
ஆமாம்.
இப்போ 1000 ரூபான்றது அவங்க காலையில் போய் ஈவினிங் வரைக்கும் வேலை செஞ்சால் தான் அந்த 1000 ரூபா.
ஹலோ
ஹலோ,
ஹலோ, வணக்கம் பிரதர்.
ஆ சொல்லுங்க.
ஆமாம், நாங்கள் ஆர்ஜி தமிழா டீம்லேருந்து கதைக்கிறோம்.
ஆ கொஞ்சம் இருங்க, வரேன் ஒரு நிமிஷம்.
ஓகே,
அம்மா எங்கம்மா? எங்க அப்பா? அந்த ஆள்கிட்ட கேளுங்க. நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
விளங்குதா?
என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் அந்த வீடியோ அனுப்பியிருந்தீங்களா, அது உண்மையா அது?
ஆமா ஆமா, உண்மை உண்மை.
அப்போ நாங்கள் வந்து இதை பொதி கொடுத்த ஒரு 2-3 பேருக்கு அடித்து கேட்டுனாங்களா? அப்போ அவங்க சொல்கிறாங்களா அப்படி எங்கள்கிட்ட வாங்க இல்லைன்னு சொல்லி. அப்போ யார்கிட்ட வாங்கினவங்க?
அப்படி அதுதான் சொல்றேன். அவங்க மத்தவங்க எல்லாம் அப்படி சொல்லுவாங்களான்னு தெரியலன்னா அந்த கொடுத்து ஒரு உங்கள்கிட்ட அந்த வீடியோ நான் அனுப்பிடுங்க பாருங்க வாட்ஸ்அப்ல.
ஓம்,
அவங்க சொல்றாங்க இப்ப எல்லாம் அப்படி சொல்லுவாங்களான்னு தெரியல, நானா அவங்க வந்தா சொல்லுவேன் அப்படின்னாங்க.
அவர்கிட்ட 1000 ரூபா வாங்கணும்னு சொல்லியா?
ஆமா ஆமா,
இல்லைப்பா, அவங்களும் வந்து இப்போ பொதுவாக வந்து உதவி செய்ய போனால் இப்போ என்னென்னா நாங்கள் வந்து கையில் காசும் கொடுக்கல தானே, ஒருத்தருக்கும் காசு கொடுக்கல. லாஸ்ட்டாக 3 பேருக்கு தான் காசு கொடுத்தாங்க.
ஆமா ஆமா, ஒருத்தர்கிட்டயும் காசு கொடுக்கல. அவங்க அப்படிதான் சொன்னாங்க, டிரான்ஸ்போர்ட் கொடுக்கணும், அதுக்கு தான் 1000 ரூபா கேட்டாங்களாம்.
அப்போ இப்போ 1000 ரூபா அவங்கள எல்லாரும் கொடுத்தவங்களாமா 1000 ரூபா?
1000 ரூபா சாமான் கொடுத்தவங்களும் கொடுத்துருக்காங்க, காசு கொடுத்தவங்ககிட்டயும் 1000 1000 ரூபா வாங்கியிருக்காங்க. நாங்க அன்னைக்கு வச்சு தள்ளி கொடுத்தாங்க தானே,
ஓ, உங்கள்கிட்ட
அவங்ககிட்டயும் 1000 ரூபா வாங்கியிருக்காங்க. அவங்க தான் வந்து சொன்னாங்க.
இப்போ என்ன சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால் அங்கே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ 1000 ரூபா காசு கொடுக்குற அளவுக்கு அவங்களும் இருக்கிறாங்களா? பிரச்சனை இல்லை, கொடுப்பாங்களா அப்படி கேட்டால்?
கொடுப்பாங்க கொடுப்பாங்க. ஏற்கனவே அப்படி சாமான் கொண்டாந்து கொடுத்து டிரான்ஸ்போர்ட்டுன்னு சொல்லி தள்ளி வாங்கி கொடுத்துருக்காங்க நிறைய பேரு.
நீ உங்கள்கிட்ட பேர் என்ன?
என்னோட பேர் ஹரிஷ்.
ஹரிஷா. சரி, அப்படியே கான்ஃபரன்ஸ் கோலில் போடுவோமா?
ஆமா.
அவருக்கு கேட்போமா என்ன விளக்கம்ண்டு?
யாருக்கிட்டே?
அவருக்கு தானே அந்த அவர் பேர் என்ன, ரோசானுக்கு.
ஒரு நிமிஷம் சிண்ட் எடுக்கிறீங்களா கொஞ்சம்?
ஏன்
இந்த அப்பா வந்தானே கொடுக்குறேன், அவர்கிட்ட கேட்டீங்க இப்ப டீட்டெயில்ஸா?
இல்லை, நீங்கள் கதைங்க, பிரச்சனை இல்லை, நீங்கள் தானே அனுப்புனீங்க வீடியோ.
ஆமா ஆமா.
அப்போ நாங்கள் வந்து கான்ஃபரன்ஸ் காலில் போட்டோம்னா நீங்கள் இல்லை கதை கேளுங்களேன் ஒரு ரோசான்ட்ட என்ன விளக்கம்னு சொல்லி போடுவோம்.
ஆ சரி சரி.
போடுவோம் அப்படிங்க.
ம் ம் விளங்காது.
ஹலோ ஹலோ ப்ரோ,
ப்ரோ சொல்லு ப்ரோ.
ஹலோ
உங்களோட அந்த பேசுங்க.
கொஞ்சம் பாருங்க, நான் அந்த நீங்கள் உங்களை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணவரோட நாங்கள் உங்களுக்கு லிங்க் பண்ணுறோம், நீங்கள் கதைங்களா அவரோட?
ஹலோ
ஆ சரி.
ஓம் இந்த ஓம் கதைங்க. இந்த நான் கோலில் இருக்கிறேன்.
ஹலோ
ஹலோ சொல்லுங்க.
ஆ அண்ணா யாருண்ணா நீங்க?
நான் யாருன்னு தெரியாதா?
சரியா, யாருன்னு கொஞ்சம் பேரை சொல்லுங்களே.
நான் தானே வீட்டுல பணிய.
பனி யாருண்ணா?
ஆ
ஹலோ.
என்ன சொல்லுங்க.
ஹலோ, உங்க பேர் என்ன?
பணிய நான் தானே வீட்டுலன்னு சொல்றேன் தானே.
ஆ சரி சரி.
நீங்கள் தானே சொன்னீங்களா அதை பற்றி கதைங்களா இருக்கா? நீங்கள் அந்த அந்த 1000 ரூபா காசு வாங்க.
ஆ ஹரி ஹலோ,
சொல்லுங்க.
நான் காசு வாங்கினேன் ஹரி எல்லாத்துக்கிட்டையும்.
அப்படின்னு நீங்க வாங்கின ஆள் சொல்றாங்க.
யார் சொன்னா? அவங்களோட பேர்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன், நான் எழுதிக்கிறேன்.
உங்கள்ட்ட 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 கொடுத்த ஆள் சொன்னாங்க.
இல்ல நாங்க செஞ்சு போட்டு எங்களுக்கு தேவையில்லாத வேலை ஒண்ணு இது. நாங்க செஞ்சு போட்டு நாங்க இதாகிறது சார்ட்டர் வேலை தானே. நாங்க காசு வாங்கிட்டு நாங்க என்னென்னமோ செஞ்சிருக்கோம்.
சரி கொஞ்சம் இருங்க வரேன்.
ஏ சொல்லுங்க.
அப்படி அப்படி ஆதாரத்தோட சொல்லணும்னா நீங்க வீட்டுக்கிட்ட வாங்க சொல்றேன்.
ஆ ப்ரோ.
ஆ
ஹலோ
ஹலோ ப்ரோ, நான் உங்க வீட்டுக்கு போயிட்டு ப்ரோ நான் உங்களுக்கு கால் ஒன்று எடுக்கிறேன். இந்த உங்கள்கிட்ட ஒன்லைன் இருக்கு ப்ரோ.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, வீடியோ அடிங்க.
ஆ ஆ அந்த வீடியோவை பாருங்க ப்ரோ. நான் ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்த பார்சல் கூட நான் அனுப்பியிருக்கேன் ப்ரோ.
ம்.
அவர் லைன்லயா ப்ரோ இருக்காரு?
சரி ஓகே.
ஆ இருக்கார் இருக்கார்.
ஆமாம், இருக்கிற
ஹரி
சொல்லுங்க.
ஆ இருங்க நான் வர்றேன் ப்ரோ.
ஆ வாங்க.
ஆ
ஆ சொல்லுங்கள்.
ஹலோ, உங்கள்கிட்ட ஒன்லைனை கொஞ்சம் எனக்கு இதாக்குங்களே, ஒன்லைன்ல கொஞ்சம் வாங்க.
ஆ சொல்லுங்கள்.
ஆ ஓகே ஓகே.
ஆ சரி, ஓகே Okay okay.
நான் ஓகே நான்.
அப்பா வேர்க்குது ஒரு பக்கம்.
ஸோ அவங்களுக்கு இடையில வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லி தெரியலை, இப்படித்தான் சொல்கிறாங்க வந்து.
ம்
ஆனால் நாங்கள் எடுத்து விசாரித்த மட்டும் வந்து ஒரு அதில் அதான் என்ன சொல்கிறோம், ஒரே ஒரே அம்மா மட்டும் தான் வந்து அப்படி எடுத்தது. அந்த வீடியோ கிளிப் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ கிளிப்பில் வர அம்மா மட்டும் தான் சொல்லியிருந்தவ வந்து இப்போ எடுத்தவ. மற்றவங்கள ஒருத்தரும் சொல்கிறாங்கல்ல, நான் சொல்கிறேன்னு சொல்லி. ஸோ தெரியலை, தனிப்பட்ட முறையில் அவள் சொல்கிறாவா இல்லை உண்மையாக அது நடந்த சம்பவமானு சொல்லி தெரியலை. அப்போ இப்போ அவங்க நேரடியாக போய் கதைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சொல்லலாம், இப்போ அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவங்க சொல்லுவாங்க. இல்லை சம்டைம் வந்து உண்மையாக பொய்யோன்னு சொல்லி எங்களுக்கு தெரியல.
ம்.
நாங்கள் நேரடியாக நின்றால் தான் அந்த இடத்த வந்து விசாரிக்கலாம்.
விசாரிக்கலாம்.
ஆனால் நாங்கள் அதை ஏன் அது பொய்யா இருக்கலாம்னு சொல்லி சொல்கிறோம்னா, நான் சொன்ன மாதிரி தான் அந்த காசு வந்து எப்படியும் கொடுத்துருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லைண்ணே. அவங்களும் அவ்வளோ வசதிக்காரர்கள் இல்லை, ஒரு 1000 ரூபா காசு கொடுக்குற அளவுக்கு.
இல்லை.
ஸோ எனக்கு தெரியலை.
இதுக்கப்புறமா வந்து அவர் என்ன வீடியோ அனுப்புகிறான்னு சொன்னால் அந்த வீடியோ வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து இதில் போடுறோம் அப்படின்னு
போகிறோம். ஓகே ஓகே. அண்ட் வந்து இவ்வளோ நாங்கள் இதை பற்றி பேசுகிறதுக்காண்டி தான் அந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருந்தோம். மலையகத்துக்கு போய் ஒன்று வந்துட்டு எங்களுக்கு டிரெக்டாக வந்து பிரச்சனை வந்துட்டு இந்த போலீஸ் பிரச்சனை. ஸோ அதை வந்து ஓரளவுக்கு சால்வ் பண்ணிவிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு அடுத்ததாக வந்துருக்கிற பிரச்சனை தான் இந்த பண மோசடி பிரச்சனை.
இது பொதி கொடுத்தது பிறகு தான் இந்த போலீஸ் பிரச்சனை வந்தது.
ம்.
சொல்லல வந்து இந்த பொதி கொடுக்காம விட்டவங்க யாராச்சும்
இல்லை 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 பிடிச்சது வந்து அடுத்த நாள் தான் நம்ம வீடியோ போட்டது. பொதி எளியாக கொடுத்துட்டோம்.
கொடுத்துட்டோம்
ஆனால் நாங்கள் நிறைய பேர் சொன்னாங்களே வந்துட்டு அதை நான் கொஞ்சம் விவரிக்கணும் என்னென்னு சொன்னால், வீடியோ அந்த பொதி கொடுத்த வீடியோ பார்த்துட்டு அரசியல்வாதிகள் இதெல்லாம் பிளான் பண்ணி செய்திருக்கலாம் அப்படி இப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் போலீஸுக்கு போய் வந்ததுக்கு பிறகு தான் அந்த வீடியோ வந்து போட்டது.
வீடியோ விட்டு. ஆனால் முதலே அதை எடுத்தாச்சு தானே, வீடியோ எடுத்து போட்ட பிரச்சனை இல்லை.
எடுத்துட்டோம். ம் எடுத்துட்டோம்.
ஆனால் வீடியோ வந்து எடுத்தாச்சு தானே. இப்போ எடுத்ததை பார்த்துட்டு இருந்துட்டு இங்கே நிற்கிறாங்களேன்னு சொல்லியிருக்கலாம். அது தெரியல வந்து என்னென்னு சொல்லி.
ம் அது தெரியல. ம்
நான் சொன்ன மாதிரி கொடுக்காதவங்க மிச்ச பேராச்சும் பார்த்துட்டு அதை கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். அதுவும் என்னென்னு சொல்லி தெரியலை. ஸோ செய்கிறவங்க செய்யட்டும், அவங்களோட மன திருப்திக்கு ஏதோ நமக்கு வந்து இப்படி கஷ்டங்கள் நடக்கக்குள்ள வந்து அவங்கள அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்கன்னா சந்தோஷப்படுறது போகட்டும், நல்லா இருந்து கொள்ளுங்கள்.
ம்
நாங்களும் வாழ்த்துகிறோம் எல்லாரையும் வந்து வளமுடன்.
வாழ்க வளமுடன். சரிங்களா?
ஓகே
ஓகே. இப்போ ஸோ வந்து மக்களே உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க மலைய மக்களை வந்து கைவிடாதீங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அவங்கள கைவிடுறது எங்களுக்கு ஒரு விருப்பமும் கிடையாது. அங்கே இருக்கிறவங்களை வந்துட்டு நல்லா இருக்கணும், அவங்கள கொஞ்சம் உயர்த்தி விடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் நாங்கள் அங்கே வந்து காலடி எடுத்து வச்சோம். ஆனால் காலடியை வச்ச இடமெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு பார்த்து பார்த்து கண்ணி வெடியும் வச்சுருந்தாங்க
வைக்கிறாங்க. ஆரம்பத்தில் முதல் தரம் போக்குலையும் வந்து பிரச்சனைகள் வரலாம், அது சொல்லல. அது வந்து அதை தாண்டியும் வந்து இப்போ வந்து நிறைய சப்போர்ட்டுகள் கிடைச்சிருக்கு.
ம்
அந்த வீடியோ மூலம் போட்டதுக்கப்புறமா வந்து நாங்கள் அடுத்த தரம் மேபி போவோம்.
ம்
அப்படி போக்குள்ள வந்து அவங்கள்ட்ட சப்போர்ட்டோட போவோம். அப்போ அந்த பிரச்சனைகள் வராதுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
நினைக்கிறோம்,
ஓகே, உண்மையிலே வந்து இதுக்கு தான் நாங்கள் இந்த காணொலி மேக் பண்ணுறாங்க. எல்லா இடத்துலையும் வந்து தாழ்த்துறவங்களும் இருக்காங்க. இப்போ இது வந்து என்ன உண்மை சம்பவம்னு சொல்லி தெரியலை. அப்படி உண்மையாக வந்து நாங்கள் இன்னும் அலசி ஆராய விட மாட்டோம்.
கண்டிப்பாக
அப்படி அலசி ஆராய்ஞ்சிட்டு வந்து நாங்கள் எல்லா டீட்டெயிலையும் வந்து வேணுமெண்டா அடுத்த காணொலி நாங்கள் சொல்லுவோமே.
சொல்கிறோம். ஓகே, அது வரைக்கும் இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படி சொன்னால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு.
நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். ஓகே, பாய்.